வணக்கம் மக்களே, நான் உங்கள் Grammathu Doctor Rajkumar. ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்குள்ள உலகம் முழுவதும் மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய AMR அப்படின்னு சொல்லக்கூடிய antimicrobial resistance அப்படின்ற ஒரு டாப்பிக்கை பத்தி தான் இந்த வீடியோல ஃபுல்லா டீட்டெயில்டாக பார்க்க போறோம். AMR antimicrobial resistance அப்படின்னா என்ன, நம்ம உடலுக்கு எப்படி ஒரு பாதிப்பு ஏற்படும், வெளியிருந்து வரக்கூடிய நுண்ணுயிர்களான பாக்டீரியா, வைரஸ், பூஞ்சைன்னு சொல்லக்கூடிய ஃபங்கை, ஒட்டுண்ணிகள்னு சொல்லக்கூடிய பேராசைட், இவங்கெல்லாம் நம்ம பாடிக்குள்ள உடம்புக்குள்ள வந்து இனப்பெருக்கம் பண்ணி வளரும் போது நமக்கு காய்ச்சல், உடல் உபாதைகள் இது எல்லாமே ஏற்படுது. ஸோ இவங்களை அழிக்கிறதுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட மருந்துகளுக்கு பேர் தான் ஆன்டி மைக்ரோபியல்ஸ். உங்களுக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு தொண்டையில ஒரு இன்ஃபெக்ஷன் ஏற்படுது, இல்ல கையில ஒரு புண்ணாகி இன்ஃபெக்ஷன் ஆகி சீ வச்சிருது. உடனே நீங்க என்ன பண்றீங்க, டாக்டர் போய் பாக்குறீங்க. டாக்டர் என்ன சொல்றாரு, இது வந்துட்டு ஒரு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், பாக்டீரியான்ற ஒரு கிருமி உங்க தொண்டையில வளர்ந்து உங்களுக்கு வந்துட்டு காய்ச்சலை ஏற்படுத்துது, உங்க புண்ணுல வளர்ந்து காய்ச்சலை வந்துட்டு ஏற்படுத்துது, உடல் வலிகளை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லி ஒரு ஆன்டிபயாட்டிக் அப்படின்ற ஒரு மருந்தை வந்துட்டு அஞ்சு நாளைக்கு உங்களுக்கு கொடுக்குறாரு. அதை நீங்க தொடர்ச்சியா அஞ்சு நாளைக்கு சாப்பிடும்போது அந்த கிருமிகள் எல்லாமே அழிஞ்சு உங்க உடல் வந்துட்டு பழைய மாதிரி சீரா மாறுது. ஸோ இதுதான் வந்துட்டு நார்மலா நடக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ். ஆனா இந்த ஆன்டி மைக்ரோபியல் resistance அப்படின்றது என்ன அப்படின்னா, இப்போ உங்களுக்கு ஒரு இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டுருச்சு, நீங்க ஆன்டிபயோட்டிக் மருந்தையே எடுத்துக்கிட்டீங்க, அதாவது அந்த பாக்டீரியான்ற கிருமியை சாகடிக்கிறதுக்கான மருந்தையும் நீங்க எடுத்துக்கிட்டீங்க, ஆனா அந்த கிருமி வந்துட்டு அந்த மருந்துக்கு வேலை செய்யல அப்படின்னு சொல்லுவாங்க. சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க எடுத்துக்கக்கூடிய மருந்து வேலை செய்யாம உங்களுக்கு உடல் உபாதைகள் அதிகரிச்சுட்டே போகுது இல்லைங்களா, அதுக்கு பேர் தான் வந்துட்டு antimicrobial resistance. நமக்கு ஒரு சாதாரண காய்ச்சல் வருது, அதுக்கு ஒரு மருந்து எடுத்துக்கிறோம், அந்த மருந்து வேலை செய்யாம இந்த சாதாரண காய்ச்சல்னாலேயே நம்ம இறந்து போயிடுவோம் அப்படின்னு சொல்றதை கேட்கும் போதே எவ்வளவு பயங்கரமா இருக்கு. நீங்க சொல்லலாம், சார் எனக்கும் நார்மலா இன்ஃபெக்ஷன் எல்லாமே வருது, நான் டாக்டரை போய் பாக்குறேன், ஒரு இன்ஜெக்ஷன் போடுறாங்க, ஒரு அஞ்சு நாளைக்கு டேப்லெட் கொடுக்குறாங்க, இதெல்லாம் சாப்பிடும்போது எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நான் பழைய மாதிரி சரியாயிடுறேன், நான் எதுக்குங்க சார் இதை பத்தி கவலைப்படணும், இதை வராம தடுக்கிறதுக்காக நான் எதுக்குங்க சார் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். அதுக்காக தான் நான் ஒரு புள்ளியியல் விவரம் சொல்றேன், அதை கேளுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல மட்டும் இந்த AMR, இந்த ஆன்டி மைக்ரோபியல் ரெசிஸ்டன்ஸ்னால இறந்த மக்களோட எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று புள்ளி ஜீரோ ஆறு மில்லியன் அப்படின்றாங்க. இது தொடர்புடைய இறப்புகள், அதாவது இந்த மருந்து வேலை செய்யாம போனதும் ஒரு காரணம் அவங்களோட இறப்புக்கு அப்படின்னு சொல்லி கணக்கிடப்பட்ட இறப்புகளோட எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தோம்னா நாலு புள்ளி ஏழு எட்டு மில்லியன் மக்கள் அப்படின்றாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்துட்டு எவ்வளோன்னு பார்த்தோம்னா ஒன்று புள்ளி ரெண்டு எட்டு மில்லியன் மக்கள் வந்துட்டு இறந்திருக்காங்க. தொடர்புடைய இறப்புகள் கிட்டத்தட்ட அஞ்சு மில்லியன், அதாவது ஐம்பது லட்சம் மக்கள் அப்படின்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொஞ்சம் கணிசமாவே குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குளோபல் இன்டர்நேஷ்னல் லெவல்ல இந்த ஏஎம்ஆருக்கு கண்ட்ரோல் பண்றதுக்காக பல ஸ்டெப்ஸு பல நாடுகள்ல வந்து எடுத்துட்டு இருக்காங்க. அதனால கொஞ்சம் கணிசமாவே குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நாமளும் வந்துட்டு இது தடுக்கிறதுக்கான வழிமுறைகள் பின்பற்ற வேண்டும். அதை பத்தி இன்னும் இந்த வீடியோல ஃபுல்லா டீட்டெயிலாக சொல்றேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மட்டும் எவ்வளவு மக்கள் இறந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று புள்ளி ஒன்று நான்கு மில்லியன் மக்கள். தொடர்புடைய இறப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா நாலு புள்ளி ஏழு இரண்டு மில்லியன் மக்கள் வந்துட்டு இறந்திருக்காங்க. சரி, ஆஹ் இப்போல்லாம் வந்துட்டு நம்ம எந்த ஒரு காய்ச்சல் எந்த ஒரு இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் antibiotics எடுக்கிறோம். ஃபர்ஸ்ட் கம்மியான லெவலில் எடுக்கிறோம், சரியாகலைன்னா அடுத்தடுத்த லெவலில் பல வகைகள் இருக்கக்கூடிய antibiotics வந்துட்டு நம்ம எடுக்கிறோம். நமக்கு உடம்பு வந்துட்டு சரியாயிடுது. அப்போ இருக்கக்கூடிய மக்கள்லாம் எப்படி வந்துட்டு எந்த ஒரு மருந்துமே இல்லாம ரொம்ப ஆரோக்கியமா வந்திருப்பாங்க? அவங்களோட வாழ்க்கை முறையும் அவங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியும் எந்த மாதிரி இருந்திருக்கும்? ஃபர்ஸ்ட் ஆன்டிபயோட்டிக்கை எப்போ கண்டுபிடிச்சாங்க, இதை யார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்ற வரலாறையும் கொஞ்சம் பார்ப்போமா. ஃபர்ஸ்ட் இந்த ஆன்டிபயோட்டிக் யார் கண்டுபிடிச்சா அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல பாக்டீரியாலஜிஸ்ட் அலெக்சாண்டர் ஃபிளெமிங்ன்றவர் லண்டன்ல இருக்கக்கூடிய செயின்ட் மேரி ஹாஸ்பிட்டலை தான் கண்டுபிடிக்கிறாரு. எப்படி கண்டுபிடிக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்டெஃபிலோகாக்கஸ் அப்படின்ற ஒரு பாக்டீரியாவை வந்துட்டு வளர்க்குறாரு. அந்த பாக்டீரியா வளரும் போது வெள்ளை கலர்ல ஒரு பூஞ்சை வந்துட்டு வளருது. அந்த பூஞ்சை வளரக்கூடிய இடத்துல அந்த பாக்டீரியா வளராம அழிஞ்சு போகிறத கண்டுபிடிக்கிறாரு. அந்த பூஞ்சையோட பெயர் தான் வந்துட்டு பெனிசிலியம் நொட்டேட்டம். அந்த பெனிசிலியம் நொட்டேட்டம்ல இருந்து கண்டுபிடிக்கப்பட்ட முதல் ஆன்டிபயோட்டிக்கின் பெயர் தான் வந்துட்டு பெனிசிலின். இதை கண்டுபிடிச்ச எல்லாத்தையும் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல பப்ளிஷ் பண்றாரு. இப்போ இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்திலே ஒரு மருந்து கண்டுபிடிச்சி வெளியே வரணும்னா பல கிளினிக்கல் ட்ரையல்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷம் ஆயிடும். அப்போல்லாம் அந்த மாதிரி டெக்னாலஜிஸ் கிடையாது. ஸோ அது மருந்து வெளியே பயன்பாட்டுக்கு வரத்துக்கே கிட்டத்தட்ட பதினாறு வருடங்கள் எடுத்துக்கிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுல தான் வந்துட்டு பெனிசிலின்ற ஒரு ஆன்டிபயோட்டிக்கை வெளியே மக்களோட பயன்பாட்டுக்காக கொண்டு வராங்க. சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்துல ஃபர்ஸ்ட் ஆன்டிபயோட்டிக் வந்துச்சு அப்படின்னு சொல்றீங்க. அதுக்கு முன்னாடி வாழ்ந்த மக்கள் எல்லாமே எப்படி இந்த ஆன்டிபயோட்டிக் இல்லாம ஒரு நோயினால பாதிக்கப்படும் போது உயிர் வாழ்ந்திருப்பாங்க அப்படின்ற கேள்வி உங்களுக்கு கண்டிப்பா இருந்திருக்கும். அதுக்கு பதில் வந்துட்டு இயற்கையா கிடைக்கக்கூடிய தாவரங்கள்ல இருந்து எடுக்கக்கூடிய மூலிகையை பயன்படுத்தியிருக்காங்க. உதாரணத்துக்கு சவுத் அமெரிக்கால சின்சோனா அப்படின்ற ஒரு மரப்பட்டையிலேருந்து எடு எடுத்த குயினின்ற ஒரு பொருளை பயன்படுத்தி மலேரியாவை வந்துட்டு குணப்படுத்தியிருக்காங்க. சுமேரிய மக்கள் ஹனி தேன்ல வந்துட்டு அதிகப்படியான ஆன்டி மைக்ரோபியல் ஆக்டிவிட்டி, அதாவது இந்த நுண்ணுயிர்களுக்கு எதிரான ஆக்டிவிட்டி அதிகப்படியான அளவு இருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சி தேனை வந்துட்டு நிறைய விதத்துல வந்துட்டு பயன்படுத்தியிருக்காங்க.
அது மட்டும் காரணமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அவங்களோட வாழ்க்கை முறை, அதாவது அவங்களுக்கு இந்த ஆன்டிபயோட்டிக்ஸ்ன்ற தேவையே கிடையாது. அவங்களோட வாழ்க்கை முறை, அவங்களோட உணவு முறை, அவங்களோட உழைக்கும் திறன், நோய் எதிர்ப்பு திறன், இது எல்லாமே அவங்களுக்கு வந்துட்டு நோயை கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பே வந்துட்டு அளிக்காது. சிம்பிளா சொல்லணும்னா, எனக்கு இன்ஃபெக்ஷன் வந்தால் தானே நான் ஆன்டிபயோட்டிக் எடுத்துக்கணும், எனக்கு தான் இன்ஃபெக்ஷனே வராதே, நான் அந்த அளவுக்கு ஒரு லைஃப் ஸ்டைல் வாழ்ந்துட்டு இருக்கேன், எனக்கு எதுக்கு ஆன்டிபயோட்டிக் அப்படின்ற ஒரு வாழ்க்கை முறை வாழ்ந்துட்டு இருந்தனால தான் அந் அந்த காலத்துல கூடிய மக்கள் அதிக அளவுல பாதிப்பு இல்லாம வாழ்ந்திருக்காங்க. இருந்தாலும் சில வைரஸ் சில வைரஸ்கள் வந்துட்டு அதிக அளவுல பரவி அதிக அளவுல வந்துட்டு இறப்புகளை வந்துட்டு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். ஆஹ் உதாரணத்துக்கு இப்போ அந்த காலத்துல குழந்தை பிறக்கும் போது நிறைய தாய்மார்கள் வந்துட்டு இறந்திருப்பாங்க. காரணம், குழந்தை பிறக்கும் போது தாய்க்கு ஒரு இன்ஃபெக்ஷன் கண்டிப்பா ஏற்படும். அப்ப அந்த antibiotics எல்லாம் இல்லாதனால அந்த தாய்மார்கள் வந்துட்டு அந்த இன்ஃபெக்ஷனாலேயே வந்துட்டு நிறைய தாய்மார்கள் வந்துட்டு இறந்திருப்பாங்க. ஸோ இப்போ வந்துட்டு இந்த வீடியோ எதுக்காக அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நம்ம ஆன்டி மைக்ரோபியல் ரெசிஸ்டன்ஸை நம்ம வந்துட்டு குறைக்கணும். அது எப்படி குறைக்கணும் அப்படின்றத நான் இப்போ டீட்டெயில்டாக சொல்கிறேன். நான் முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா, நமக்கு இன்ஃபெக்ஷன் வந்தால் தான் நாம் வந்துட்டு டேப்லெட் எடுக்க போகிறோம். நமக்கு இன்ஃபெக்ஷனே வரலைன்னா நமக்கு டேப்லெட்டே தேவை கிடையாது. நம்ம டேப்லெட் எடுத்தால் தானே அந்த நுண்ணுயிர் வந்துட்டு அதுக்கு எதிரான எதிர்ப்பு திறனை வளர்த்துக்கிட்டு அந்த மருந்துக்கு எதிராக வேலை செய்யுது. இப்போதான் நமக்கு இன்ஃபெக்ஷனே வரப்போகிறது இல்லையே, அது எப்படி அப்படின்றத நான் ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்கிறேன். பாயிண்ட் நம்பர் ஒன்று, விவசாய பொருட்கள். விவசாயத்துலேருந்து வரக்கூடிய உணவுப் பொருட்கள் மூலியமாகவும் ஆன்டி மைக்ரோபியல் ரெசிடியூஸ் வந்துட்டு நம்ம உடம்புக்குள்ள தேவையே இல்லாத நேரத்தில் உள்ளே போயிட்டு இந்த ஆன்டி மைக்ரோபியல் ரெசிஸ்டன்ஸை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி முடிவுகள் வந்துட்டு சொல்லுது. ஆஹ் அதாவது இன்னைக்கு மக்கள் பாப்புலேஷன் வந்துட்டு ரொம்ப அதிகமாயிட்டே போகுது. ஸோ உணவு தேவையும் அதிகமாயிட்டே போகுது. ஸோ கம்மியான நேரத்தில் வளரணும், அதே நேரத்தில் அதிகமான மகசூலும் கொடுக்கணும். ஸோ கையில் கிடைக்கிற எல்லாத்தையும் எல்லா மருந்தையும் எடுத்து நம்ம விவசாய பொருட்கள் மேலே தெளிக்கிறோம். அதை எடுத்து நம்ம சாப்பிட்றோமா அப்படின்ற கேள்விக்கு உங்களுக்கே ஆன்சர் தெரியும். நான் எதுவும் வந்துட்டு வெளிப்படையாக சொல்லலை. பாயிண்ட் நம்பர் டூ, கால்நடை பொருட்கள். அதாவது இப்போ நான் ஒரு மாட்டுக்கு மடிநோய் வந்திருக்கு, நான் ஒரு ஆன்டிபயோட்டிக் இன்ஜெக்ஷன் மூணு நாளைக்கு தொடர்ந்து கொடுக்குறேன் அப்படின்னா அந்த பால் வந்துட்டு இத்தனை நாள் வரைக்கும் குடிக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடாது, ஆஹ் இறைச்சி வந்துட்டு இத்தனை நாள் வரைக்கும் சாப்பிட்றதுக்காக பயன்படுத்தக்கூடாது அப்படின்றத அந்த இன்ஜெக்ஷன்லேயே அந்த இன்ஜெக்ஷன் ப்ரொடக்ஷன் பண்ணுற கம்பெனி மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பான். ஆனால் நம்ம நாட்டில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கே தெரியும். நம்ம தயாரிக்கிற பால் எல்லாமே வந்துட்டு அந்த மாதிரி கரெக்டாக அனலைஸ் பண்ணி அந்த பாலெல்லாம் வாங்காமல் கீழே ஊற்றி பண்ணுறாங்களா அப்படின்றத உங்களுக்கே ஆன்சர் தெரியும். நான் எதுவும் வெளிப்படையாக சொல்லலை.
அதே மாதிரி இறைச்சி, முட்டை இதில் எல்லாத்தையுமே ஒரு வேக்சின் போடுறோம், ஒரு கோழிக்கு ஒரு வேக்சின் போடுறோம், ஒரு ஆன்டிபயோட்டிக் இன்ஜெக்ஷன் போடுறோம்னா இத்தனை நாள் வரைக்கும் அந்த முட்டையும் அந்த இறைச்சியும் வந்துட்டு சாப்பிட்றதுக்காக பயன்படுத்தாமல் இருக்கணும். ஆனால் நம்ம நாட்டில் அந்த ரூல்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி கரெக்டாக தான் மக்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதில் இருந்தெல்லாம் நமக்கு antibiotics ரெசிடியூஸ் வருதா அப்படின்ற ஆன்சர் உங்களுக்கே தெரியும், நான் வந்துட்டு சொல்லணும் கிடையாது. ஸோ ரெண்டாவது பாயிண்ட்ல நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நமக்கு தேவையே இல்லாத இந்த antibiotics பால், முட்டை, இறைச்சி இது இந்த பொருட்கள் மூலயமா நமக்கு நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்றத தான் வந்துட்டு சொல்ல வரேன். மூன்றாவது பாயிண்ட், கால்நடை மருத்துவர்கள் மற்றும் நர்சஸ் இவங்க எல்லாருமே வந்துட்டு அதிகமான அளவில் antibiotics வந்துட்டு ஹேண்டில் பண்ணுறாங்க. அதாவது இன்ஜெக்ஷன்ஸ் வந்துட்டு எடுத்து பேஷண்ட்ஸ்க்கு போடுறாங்க இல்லைங்களா, அப்போ கையில் வந்துட்டு antibiotics போடும். நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, அப்போதான் இன்ஜெக்ஷன் ஒரு ஆளுக்கு போட்டுட்டு இருப்பாங்க, சமோசா சுட சுட வந்துட்டு இருக்கோம், சமோசா சாப்பிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கையோடய எடுத்து சமோசா வந்துட்டு சாப்பிடுவாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, சரியான முறையில் அவங்க கையை கிருமி நாசினி சொல்யூஷன் கொண்டு வாஷ் பண்ணாம அந்த சமோசாவை எடுத்து சாப்பிட்றது மூலியமா கையில் இருக்கக்கூடிய antibiotics அவங்களுக்கு தேவையே இல்லாத நேரத்துல உடம்புக்குள்ள போகும்போது antimicrobial resistance வராம என்ன பண்ணும்? ஸோ இனிமேட்டுக்காவது கால்நடை மருத்துவர்களும் நர்சஸும் வந்துட்டு அவங்க எந்த ஒரு கேஸ் பார்த்தாலும் கேஸ் பார்த்துட்டு அவங்க எதை சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, குடிக்கிறதா இருந்தாலும் சரி, கையை முறையாக வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுங்க, எல்லாமே வந்துட்டு பண்ணுங்க. அதுவும் நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் antibiotics கையில் இருக்கும்போது கையை வாஷ் பண்ணாமல் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையே இல்லாத நேரத்தில் ஆன்டிபயோட்டிக் உங்கள் உடம்புக்குள்ளே போகுது, அதனால antibiotic resistance வருது. அடுத்து நாலாவது பாயிண்ட்டு, நம்ம ஆளுங்க டாக்டர்கிட்ட இப்போ உடம்பு சரியில்லை, டாக்டர்கிட்ட போனால் ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் பில்லு போட்டுருவாங்க, அந்த டெஸ்ட்டு இந்த டெஸ்ட்டுன்னு சொல்லி. நாம் எதுக்கு அவ்வளோ தூரம் போனோம், நாம் மெடிக்கல்லே போயிட்டு மாத்திரை வாங்கி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாதாரண ஒரு ஒர்க் ஸ்ட்ரெஸ்னால ஏற்பட்டக்கூடிய உடம்பு வலியாக இருக்கும், அதுக்கு ஆன்டிபயோட்டிக்கே தேவைப்படாது. ஆனால் மெடிக்கலில் போய் கேட்கும்போது என்ன பண்ணுவாங்க, அஞ்சு நாளைக்கு ஆன்டிபயோட்டிக் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு ஆன்டிபயோட்டிக்கே அந்த இடத்துல தேவை கிடையாது. ஒரு தேவையில்லாத பொருளை உங்கள் உடம்புக்குள்ள மறுபடியும் மறுபடியும் கொடுத்து கொடுத்து அதை பயன்படுத்தி பயன்படுத்தி நோய் எதிர்ப்பு சக்தியை வந்துட்டு குறைச்சி அந்த நுண்ணுயிர்களோட எதிர்ப்பு திறனையும் வந்துட்டு அதிகரிக்கிறாங்க. ஸோ டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல், டாக்டரோட அட்வைஸ் இல்லாமல் யாரும் வந்துட்டு ஆன்டிபயாட்டிக்ன்ற டேப்லெட்டை வந்துட்டு கண்டிப்பாக எடுக்கவே கூடாது. கண்டிப்பாக மனசில் வச்சுக்கோங்க. அஞ்சாவது, நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை முறை, இதில் தான் வந்துட்டு ஒரு பெரிய கேள்விக்குறியே இருக்குது. இன்னைக்கு இருக்கிறது ஒரு லைஃபு, ஜாலியாக இருப்போம், சந்தோஷமா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு சாப்பிட்றது, அதையே தொடர்ச்சியாக பண்ணுறது, தூக்கம் இல்லாமல் கண்டபடி சுற்றுறது, இந்த மாதிரி வாழ்க்கை முறை வந்துட்டு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்க, எத்தனை பேர் ஷவர்மா, சிக்கன் ரைஸு இந்த மாதிரி பொருட்கள் இந்த மாதிரி உணவுகளை வந்துட்டு தொடர்ச்சியாக அதிகமாக சாப்பிட்டு டிசென்ட்ரி ஏற்பட்டுருக்கும். அப்படி டிசென்ட்ரி ஏற்படும் போது நீங்கள் antibiotics எடுத்து தான் ஆகணும். அந்த டைம்ல ஆன்டிமைக்ரோபியல் ரெசிஸ்டன்ஸ் வராமல் என்ன பண்ணும்? நீங்கள் ஏன் அந்த உணவு முறையை தொடர்ச்சியாக எடுத்துக்கிறீங்க? சரி, நீங்கள் சாப்பிடணும்னா ஏதாவது ஒரு தடவை சாப்பிடுங்க, அதோட நிறுத்திக்கோங்க. அதையும் ஏன் தொடர்ச்சியாக சாப்பிட்றீங்க? அதை தொடர்ச்சியாக சாப்பிடும்போது உங்களுக்கு antibiotics எடுக்க வேண்டிய தேவை ஏற்படுதா இல்லையா? நீங்களே பதில் சொல்லுங்க. அப்படி எடுத்துக்கிட்டே இருக்கும்போது antimicrobial resistance உருவாகுமா இல்லையா? சரி, அதெல்லாம் விடுங்க. நீங்க எத்தனை பேர் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை வந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கீங்க? ஆரோக்கியமான வாழ்க்கை முறைன்னா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒரு பத்து டு ஆறு எட்டு மணி நேரம் தூக்கம், காலையில எந்திரிச்சோன்னே கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்றீங்க, யோகா பண்றீங்க, வேலைக்கு போறீங்க, சாயந்தரம் வந்து வீடு தோட்டம் எல்லாமே பார்த்துக்கிறீங்க. மொபைலும் சிஸ்டமும் அதிகமாக யூஸ் பண்ணாம ஆரோக்கியமான வாழ்க்கை எத்தனை பேர் வாழ்றீங்க? அந்த மாதிரியான வாழ்க்கை நீங்க வாழாதனால உங்க எதிர்ப்பு சக்தி குறையுது. எதிர்ப்பு சக்தி குறையும் போது இன்னைக்கு இருக்கக்கூடிய என்விரான்மெண்ட் பத்தி உங்களுக்கே தெரியும், பொல்யூஷன் எந்த அளவுக்கு அதிகமா இருக்கு, குளோபல் வார்மிங் எந்த அளவுக்கு அதிகமா இருக்கு அப்படின்னு. அப்படி இருக்கும்போது உங்க எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கும்போது நீங்க வெளியே போகும்போது கிருமிகளுக்கு அதிகமா எக்ஸ்போஸ் ஆகுறீங்க. அப்படி எக்ஸ்போஸ் ஆகும்போது உங்க உங்களுக்கு ஈஸியா இன்ஃபெக்ஷன் வருமா வராதா? அப்படி இன்ஃபெக்ஷன் வரும்போது நீங்க ஆன்டிபயோட்டிக் டேப்லெட் எடுக்கணுமா எடுக்கக்கூடாதா? அப்படி எடுக்கும்போது antibiotic resistance கண்டிப்பா உருவாகுமா உருவாகாதா? உங்க ஃபியூச்சர் ஜென்ரேஷன்ஸ் பத்தி நீங்க யோசிச்சு பார்க்க மாட்டீங்களா? உங்க வாழ்க்கையை நீங்க எப்படி வேணாலும் வாழுங்க, சந்தோஷமா வாழுங்க. ஆனா உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை முறையை ஃபிக்ஸ் பண்ணி ஹெல்த்தியா ஆரோக்கியமா வாழுங்க. அடுத்த தலைமுறையும் அதனால வந்துட்டு கண்டிப்பா வந்துட்டு பலன் பெறுவாங்க. அதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு இருக்கிறது ஒரே ஒரு லைஃப், நான் சந்தோஷமா இருக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு சுத்தி ஒரு ஆன்டிபயோட்டிக் ரெசிஸ்டன்ஸை உருவாக்குனீங்க அப்படின்னா அது உங்க ஃபியூச்சர் ஜென்ரேஷன்ஸே அஃபெக்ட் பண்றதுன்ற அஃபெக்ட் பண்ணும் அப்படின்றதையும் நீங்க வந்துட்டு மறந்துடாதீங்க. நான் இந்த அஞ்சு பாயிண்ட்ஸ் மூலியமா என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ நமக்கே தெரியாம நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் மூலியமா அதிக அளவுல ஆன்டி மைக்ரோபியல்னு சொல்லக்கூடிய இந்த antibiotics இது எல்லாமே நம்ம வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ விவசாயம் பண்றவங்க தேவையில்லாம அடிக்கடி பூச்சிக்கொல்லி மருந்து அந்த மருந்து இந்த மருந்துன்னு சொல்லி அடிக்கிறத கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. கால்நடை வளர்க்குறவங்க முக்கியமா உங்க மாடுகளுக்கு நோய் வந்தாதானே நீங்க இன்ஜெக்ஷன் போட போறீங்க. ஸோ நோய் வராம இருக்க மாதிரி ஒரு ஆன்டிசெப்டிக் சொல்யூஷனை வச்சு ஷெட்டை க்ளீன் பண்ணி கரெக்டான முறையில கால்நடையை வளர் ஆஹ் வளருங்க. அப்படி வளர்த்தும் போது என்ன ஆகும்னா இன்ஜெக்ஷன்ஸ் நீங்க போட மாட்டீங்க. அப்படி போடாம இருக்கும்போது நம்ம சாப்பிடக்கூடிய பால், முட்டை, இறைச்சி இது எல்லாமே ஆன்டி மைக்ரோபியல் ஃப்ரீயா இருக்கும். கோழி வளர்க்குறவங்களுக்கு நல்லாவே இதை பத்தி தெரியும். ஸோ கால்நடை வளர்க்குறீங்கன்னா இதை வந்துட்டு பின்பற்றுங்க. அடுத்து மூணாவதா வந்துட்டு ஆஹ் இஷ்டத்துக்கு நம்ம மெடிக்கல்ல போயிட்டு antibiotics ஐ வாங்கி நம்ம உடம்பு சரியில்லாத போது எடுத்து சாப்பிடக்கூடாது. ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி அவங்க ப்ரிஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் ஆன்டிபயோட்டிக் எடுத்துக்கணும். அதுவும் அவங்கள என்ன ஆன்டிபயோட்டிக் ப்ரிஸ்கிரைப் பண்ணாங்களோ அது கரெக்டான டோஸ்ல வாங்கி நீங்கள் எடுத்துக்கணும். இஷ்டத்துக்கு நீங்கள் உங்கள் டோஸ் இன்க்ரீஸ் பண்ணி அது பண்ணி வாங்கி போட்டீங்கன்னா antimicrobial resistance கிரியேட் ஆகாமல் என்ன ஆகும்? அதே மாதிரி நம்ம வாழ் வாழக்கூடிய வாழ்க்கை முறையும் கொஞ்சம் ஆரோக்கியமானதாக மாற்றிக்கோங்க. இன்னைக்கு சின்ன வயசுல இருக்கும்போது நீங்க எங்க வேணாலும் சுத்தலாம், எப்படி வேணாலும் சாப்பிடலாம், ஆஹ் என்ன பண்ணாலும் ஒரு காய்ச்சல் வந்தாலும் டக்குன்னு ஆன்டிபயோட்டிக் எடுத்தா சரியாயிடும். ஆனா இன்னைக்கே உங்க நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கும். ஆனா ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு அப்படின்னா ஆராய்ச்சிகள் என்ன சொல்லுது அப்படின்னா, வயசானவங்களுக்கு தான் வந்துட்டு அதிகமான அளவுல இந்த ஆன்டி மைக்ரோபியல் ரெசிஸ்டன்ஸ் வந்துட்டு கிரியேட் ஆகுது. அதாவது அவங்களுக்கு அப்போ இந்த நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைஞ்சி இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டு அவங்க எடுக்கக்கூடிய மருந்து வேலை செய்யாம இறந்து போறதுக்கான வாய்ப்பு வந்துட்டு அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஆராய்ச்சி முடிவுகள் என்ன சொல்லுது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஐம்பதுல இருந்து வருஷத்துக்கு ஒரு கோடி மக்கள் இந்த ஏஎம்ஆர்னு சொல்லக்கூடிய ஆன்டி மைக்ரோபியல் ரெசிஸ்டன்ஸ்னால உயிரை விடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அடுத்த ஜென்ரேஷன்ஸை நினைச்சு கொஞ்சம் ஹெல்த்தியான லைஃபையும் கொஞ்சம் பாதுகாப்பான வாழ்க்கை முறையும் நீங்க வாழ வேண்டும் அப்படின்னு தான் நான் சொல்றேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்கள் Grammathu Doctor ராஜ்குமார். பாய்.